மாயிருள் ஞாலம் மருஇன்றி விளங்கப் பல்கதிர் விரிந்தன்று ஒருமுகம். ஒருமுகம் ஆர்வலர் ஏத்த அமர்ந்து இனிது ஒழுகிக் காதலின் உவந்த வரம் கொடுத்தன்றே. ஒருமுகம் மந்திர விதியின் மரபுளி வழா அந்தணர் வேள்வி ஓர்க்கும்மே. ஒருமுகம் எஞ்சிய பொருள்களை ஏமுற நாடித் திங்கள்போல் திசை விளக்கும்மே. ஒருமுகம் செறுநர் தேய்த்துச் செல்சமம் முறுக்கிக் கறுவுகொள் நெஞ்சமொடு கலம்வேட் டன்றே. ஒருமுகம் குறவர் மடமகள் கொடிபோல் நுசுப்பின் மடவரால் வள்ளியொடு நகை அமர்ந்தன்றே ஆங்கு அம்மு இரு முகனும் முறை நவின்று ஒழுகலின். இந்த பாட்டு என்னன்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முருகனுடைய 6 முகமும் எவ்வளவு அழகா இருக்கு. சரி, அழகா இருந்தா மட்டும் போதுமா? அது அது அதோட வேலையை பார்க்குது. என்னென்ன வேலையை பார்க்குது அப்படின்னு பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முகம் என்ன பண்ணுதா, சூரியனை எழ வைக்கிறது. சூரியன் வந்து 1000 கதிர்களை கொண்டு உலகத்தை ஸ்டார்ட் பண்றாரு இல்லைங்களா? நீங்க நைட்டு தூங்குறீங்க, நீங்க காலையில எந்திரிக்கிறது எல்லாமே உங்களுடைய புதிய பிறப்பு. புதிய பிறப்பு எங்கேருந்து தொடங்குதுன்னா, சூரியன் உதிச்சவனே தான் நீங்க எல்லாம் எந்திரிக்கிறீங்க, நம்ம எல்லாம் எந்திரிக்கிறோம். குயில் பாடுது, உலகமே எந்திரிக்குது. அந்த கதிரவன் உதிப்பதற்கு காரணமாக விளங்குபவர் திருமுருகப் பெருமானின் ஒரு முகம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பக்தர்கள், அடியார்கள். நாம் வந்து எவ்வளோ வேண்டுறோம், நாம் எவ்வளோ முருகன் கிட்ட அப்படியே லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு இல்லைங்களா? அந்த லிஸ்ட் எல்லாம் அன்பா ஒருத்தர் கூட இல்லப்பா அப்படின்னு சொல்லாம, எடுத்துக்கப்பா, என்ன வேணுமோ கேளு, எப்படி வேணா கேளு, தர முருகன் இருக்கார் அப்படின்னு முருகன் அருள் பாலிக்கின்ற ஒரு முகம். சரிங்களா? மூணாவது வந்து அந்தணர்கள், அந்த பிராமின்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா? நிறைய மந்திரங்கள் ஒலிக்க செஞ்சு யாகம்லாம் பண்ணுவாங்க. அந்த யாகத்தை சந்தோஷமா ஏத்துக்கிறது இன்னொரு முகம். சரிங்களா? அடுத்து இந்த முனிவர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, தவம் செய்வாங்க. எல்லா நூல்களும் படிச்சு ஆராய்ஞ்சு இது எப்படி அது எப்படி அப்படி இப்படின்னு யூனிவர்ஸை பத்தி படிக்கிறது, அளவெடுக்கிறது, சித்தர்கள்லாம் எவ்வளவோ படிச்சிருப்பாங்க. அவங்க அறிவெல்லாம் நம்ம இன்னும் ஒரு கால் தூசி பெறாது நம்ம அறிவெல்லாம். அந்த அளவு இருக்கிற சித்தர்கள் முனிவர்கள் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க நூல்கள்ல இருந்து படிக்கிறதை விட சாமியோட ஒரு முகம் வந்து அப்படி பார்த்தவொடனே வந்து மெய்ப்பொருளை சொல்லி கொடுத்துருதான். அந்த மாதிரி இருக்கிறது இன்னொரு முகம். சரிங்களா? அடுத்தது தீயவர்களாகிய தீய சக்திகள், அசுரர்கள் இருக்காங்க இல்லைங்களா? அவங்கள போட்டு தள்ளுறது ஒரு முகம். அப்புறம் வந்து அன்பு, அதாவது அவங்க முருகருடைய மனைவி. இன்னொரு முகம் என்னன்னா, அவ்வளவு அழகா அன்பா அந்த இடை அவங்க வள்ளி வந்து சொல்றா, வள்ளி வந்து மிக அழகான பெண், பெண் இல்லை பெண் தெய்வம்.
பூங்கொடி போன்ற இடையை உடைய அழகான குரமகள் வள்ளி தாயார், அவங்கள நேசிக்கிற ஒரு முகம் அப்படின்னு சொல்லி இந்த ஆறு முகத்தையும், முருகனுடைய ஆறு முகத்தையும் இங்க திரு நக்கீர பெருமான் வர்ணிக்கிறார். மிக்க நன்றி.